வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை 16 ஆகஸ்ட் 2024 அன்று நான் வெளியிட்டிருக்கிறேன். அடுக்கு மாடிங்க, 4வது தளம், அதாவது 4th floor, OPG towers apartment name. கதவு எண் வந்து 133/11 பார்ட். முந்தைய கதவு எண் வந்து 42, சாந்தோம் ஹைரோடு, மயிலாப்பூர், சென்னை 600004. திருப்பி அட்ரஸ் சொல்கிறேன், 4th ஃப்ளோருங்க, OPG towers அபார்ட்மெண்ட் name, கதவு எண் 133/11 பார்ட். முந்தைய கதவு எண் 42, சாந்தோம் ஹைரோடு, மயிலாப்பூர், சென்னை 600004. கட்டப்பட்ட பகுதி வந்து 1613 சதுரடி. கார் பார்க்கிங் இருக்குது. யூடிஎஸ் வந்து 591 சதுரடி, 1613 சதுரடி கட்டப்பட்ட பகுதி. கார் பார்க் இருக்குது. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் 85 லட்சம். ஏல தேதி 3 செப்டம்பர் 2024 மதியம் 12லேருந்து 12:30 வரைக்கும். சாவி வங்கியில் உள்ளது, அதனால் நீங்கள் உடனே குடியேறலாம். உங்கள் பேரை ரெஜிஸ்டர் பண்ணணும், நீங்கள் வீட்டுக்குள்ளே குடியேறிடலாம். தயவுசெய்து அந்த இடத்தை பார்வையிட முன் வங்கியுடன் சந்திப்பை உறுதி செய்யவும். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா அவங்க சாவி எடுத்துகிட்டு வருவாங்க, இல்லை அவங்க ஏஜென்ட் யாரையாவது அனுப்புவாங்க. நீங்கள் அப்போ நினைத்தலாம் கதவை திறந்து பார்த்துடலாம். தொடர்புக்கு HDFC வங்கி லிமிடெட், ITC மையம், 760 அண்ணா சாலை, சென்னை 2. தொடர்புக்கு HDFC வங்கி லிமிடெட், ITC மையம், ITC சென்டர்னு சொல்லுவாங்க, 760 அண்ணா சாலை, சென்னை, பின்கோடு 600002. தொலைபேசி 044 28 88 48 61, 044 28 88 48 63. மொபைல் 99 40 30 58 69. திருப்பி சொல்கிறேங்க, 044 2888 4861, 044 2888 4863. மொபைல் 99 40 30 58 69. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திரும். என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 81 22 41 4652. நண்பா, ஒரு அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் போடலாமே நண்பா. நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அதில் எது பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்களோ அதை செலக்ட் பண்ணி பார்க்கலாம்ல. ரெண்டு பேருமே பெனிஃபிட் ஆகும். ஸோ லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.